வாங்க வணக்கம், இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் தொண்ணூறுகளின் காதலன். யார் எங்கிருந்து பேசுறீங்க? வாங்க. கமெண்ட் பண்ணுங்க, எங்கிருந்து பார்த்தாலும் சரி. இணையத்திலாவது இணைவோம். ஜாதி, மதம், மொழி இதையெல்லாம் கடந்து இணையத்திலாவது இணைவோம். வாருங்கள் தோழர் தோழிகளே. இனிய மதிய வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க தயவு செய்து. எங்கிருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? மத்தியானம் சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிடணுமா? என்ன பண்றீங்க? என்ன ஒர்க் பண்றீங்க? கொஞ்சம் பேசுங்க. பேசினா தானே எனக்கு என்னன்னு தெரியும். சைலண்ட் வாட்ச் பண்ணீங்கன்னா எனக்கு தெரியாது ஒண்ணுமே. ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க வணக்கம். இனிய வெள்ளிக்கிழமை மதிய வணக்கம். இன்னைக்கு நேற்றுக்கு இன்னைக்கு அட்சய திதி. யாரெல்லாம் வந்து தங்கம் வெள்ளி வாங்குனீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி தங்கம் வெள்ளி வாங்காதவங்க உப்பு மஞ்சத்தூள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நீங்க அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு பட் ஆனால் அதுக்கு மேலையெல்லாம் நம்பிக்கை கிடையாது. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். என்ன எனக்கு தான் காமிக்க மாட்டேங்குதா கமெண்டு? இல்லை நீங்க கமெண்டே பண்ணலையா என்னன்னு தெரியலையே. தோழர் தோழிகளே, இனிய மதிய வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க யார் எங்கிருந்து பார்த்திருந்தாலும்.
இனிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வெள்ளிக்கிழமை மதிய வணக்கம். நான் உங்கள் தொண்ணூறுகளின் காதலன் அப்படின்னு என்னோட ஐடியில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். என்னுடைய ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யார் சைலண்ட் வாட்சில் இருக்கீங்கன்னு தெரியல. சைலண்ட் வாட்ச் பண்ணாலும் ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போடுறது எப்படின்னு நான் சொல்கிறேன். லைக் போடுறதுன்னா இந்த ஹார்ட் இருக்குல்லங்க, ஹார்ட் அல்ல, ஹார்ட் கிடையாது லைக் போடுறது. மேலே வந்து மூணு புள்ளி இருக்கும். அந்த மூணு புள்ளி தொட்டிங்கன்னா லைக் காமிக்கும். அதில் லைக் போடணும். ஓகேங்களா? ரைட் சைடில் மேலே பாருங்க மூணு புள்ளி இருக்கும். ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க வணக்கம், இனிய மதிய வணக்கம், வெள்ளிக்கிழமை மதிய வணக்கம். நான் உங்கள் தொண்ணூறுகளின் காதலன் பேசுகிறேன். கமெண்ட் பண்ணுங்க, தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க, தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க.